நாம எதிரியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இதோட பச்சோந்தியை சந்திக்க ஆரம்பிச்சுட்டேன். பச்சோண்டி நம்ம எதிரியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். எதிரி கெச்சு போடுவான் எதிரி. ஆனா பச்சோந்தி கத்துவான்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பச்சோந்தி ஒரே சொல்லுங்க, கட் பண்ணிக்கிறேன். பச்சோந்தி பல இடத்துல ட்விஸ்ட் போட்டுச்சு. என்னடா அந்த பச்சோந்தி நினைச்சிருச்சான் கதிரவேலை எப்படியாச்சும் முடிச்சிடலான்னு பார்த்துச்சான். அப்பதான் நினைச்சிச்சான் பச்சோந்தி, இவன் இவனை முடிச்சிடலாம் அப்படின்னு நாம நினைச்சா இவன் அதோட ஸ்ட்ராங்கா இருக்கானாடா அப்படின்னு பச்சோந்தி நினைச்சிருச்சான். பச்சோந்தி நினைக்கிற பிளான் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஆனா பச்சோந்தி நினைச்சான். ஆனா பச்சோந்திக்கு டப் கொடுத்தாச்சு. நம்ம பக்கம் நியாயம் இருக்குது, நம்ம பக்கம் நீதி இருக்குது, நல்லதா செய்வேன். ஆனா மக்களே, பச்சோந்திக்கு ஒரு பாடம் பூத்துவன்னு சொன்னேன். பச்சோந்தியை சந்திக்க இன்னும் இருக்கிறாங்க பச்சோந்தி எல்லாம். அது தின்னதெல்லாம் கக்கிறவன் தான் பச்சோந்தி. அந்த மாதிரிதான் பச்சோந்திக்கு பச்சோந்திக்கு இதே ஒரு வேலையாவே தெரிஞ்சிச்சு. கேட்டுங்களா மக்களே? ஆனா அந்த பச்சோந்தியை நான் சந்திக்க ஆரம்பிச்சுட்டேன். இதுக்கு மேல பச்சோந்தியை விட்டுற மாட்டேன். ஒரே பொண்ணு கொஞ்சம் கிட்ட வருது செல்லுல, அந்த செல்லு கொஞ்சம் டேர்னை கட் பண்ணும்போது கொஞ்சம் சாயிர மாதிரி இருக்கு. ஆ ரெடி நம்பர். ஆனா பச்சோந்திக்கு சவால் விடுறேன். பச்சோந்திக்கே சவால். பச்சோந்தி மோத நான் ரெடி ஆயிட்டேன். களனா என்ன, களவிதுனா என்னன்னு, சிங்கனா என்னன்னு கேட்டேன். இந்த சிங்கத்துக்கு ஒரு இது இருக்குது. என்ன, செம்பிளியோட பேரை களத்துல இறங்குனா ஆட்டம் எப்படி இருக்குன்றது உண்மை. ஆனா நம்ம ஆட்டம் என்னன்னு நாம தான் காட்டணும். ஆனா அந்த பச்சோந்திக்கு நாம யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் இது. முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய டைம். நல்லதுக்காக ஓடணும். ஆனா இதுல பச்சோந்தி ஒரு பிளான் ஒண்ணு கிரியேட் பண்ணிருந்துச்சு.
ஆனா நான் நினை ஆனா அது உண்மை. ஆனா அவ்வளவு சீக்கிரத்துல பச்சோந்தி விட்டுற மாட்டேன். கண்டிப்பாக நான் எப்படி நம்ம நடத்தணும். ஆனா இப்போ வரைக்குமே பச்சோந்திக்கு நடுக்கல் அதிகமா இருக்குது. பச்சோந்திக்கு நடுக்கல் அதிகமா இருக்குது. பச்சோந்திக்கு பயம் எடுத்துக்கிச்சு. என்னடா இவன் இப்படி ஒரு ட்விஸ்ட் விட்டானாடா, நம்ம சிக்கிக்கிட்டோமே அப்படின்னு இப்ப பச்சோந்தி நினைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. கேட்டுங்களா? அப்ப அந்த பச்சோந்தியை சந்திக்க நான் களம் இறங்கிட்டேன். களம் இறங்கிட்டா செம்பிளி பேரனாக வந்துட்டேன். என் தாத்தா பாசத்தை சொல்லி வளர்த்தாரு, அன்பை சொல்லி வளர்த்தாரு. ஆனா இதே காலப்போக்குல ஒவ்வொருத்தரோட இது சொல்லுவாங்க ஒண்ணு, ஒவ்வொருத்தரோட முகம் தெரியும், அவங்களோட சுயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பச்சோந்தி நான் எதிரி பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா பச்சோந்தியை பத்தி தெரியாம ஒரு காலத்துல இருந்துட்டேன். பச்சோந்தியை மோதி பார்க்க வேண்டிய நேரமும் நம்மளுக்கு இருக்குது. சவாலை சந்திக்குன்றது தெம்பும் தைரியமும் இருக்குது, துணிச்சலும் இருக்குது. ஆனா அதை கடந்து வரும்ன்றது நம்ம நான் எப்படி நல்லதை செஞ்சுதான் எனக்கு பழக்கம். நான் எல்லா அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நல்லதை செய்வேன், நல்லதை பண்ணுவேன், அதுதான் என் குணம். ஆனா தப்பு பண்றவனை கண்டிப்பா விடவே மாட்டேன். அது நம்பிக்கை துரோகம் பண்ணா கண்டிப்பா விட மாட்டேன். எதை வேணாலும் பொறுத்துப்பேன். நம்பிக்கை துரோகம் பண்ணவன நிச்சயமா விட மாட்டேன், கண்டிப்பாக விட மாட்டேன். நான் களத்துல இறங்கும் போதே பச்சந்தி தப்பா பிளான் பண்ணிடுச்சு. பச்சந்தி என் பச்சந்திக்கு தப்பா பிளான் பண்ணிருச்சு. என்ன ஆகி போச்சு? பச்சந்தி பச்சந்தி பெரிய அறிவாளின்னு நினைச்சிருச்சு. இப்ப நாம பச்சந்திக்கு ஒரு பாடம் கத்து கொடுத்துருவோமே அப்படின்னு அப்ப நினைச்சிச்சான் பச்சந்தி, இவனை எப்படி போடலாம் எப்படி தூக்கலான்னுதான் பச்சந்தி பிளான் பண்ணி இருக்குது. கேட்டுங்களா? ஆனா விடமாட்டேன் பச்சந்தியா. பச்சந்தியா நானான ஆட்டம் காட்ட வேண்டிய நேரம் வந்துடுச்சு. மோதி பார்க்கணும் முடிவு பண்ணிட்டேன்னா மோதி பார்த்துடுவேன். அன்புலையும் வளர்ந்தவன், பாசத்திலையும் வளர்ந்தவன் அப்படி நாம இருப்போம். நான் சர்வசாதாரணமா அந்த விஷயத்தை விட்டுற மாட்டேன்.
களத்துல இறங்கிட்டேன்னா அந்த ஆட்டம் என்னன்னு நான் காட்டுவேன். செம்பிளி பேர எப்படி இறங்குவேன்றத என் ஐயா என்ன பாசத்தை சொல்லி வளர்த்தாரு, அன்பை சொல்லி வளர்த்தாரு. இந்த மாதிரி பச்சோந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுன்றது நான் சொல்றேன். உண்மையானமே பச்சோந்தி அவ்வளவு சீக்கிரத்துல விட்டுற மாட்டேன். களனா ஆட்டம்னா என்னன்றது காட்ட போறேன். பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு, பொறுமைக்கு ஒரு பொறுமை உண்டு. ஆட்டம் போடுறது ஆட்டத்தை போட்டலாம்னு நினைச்சிட்டான் பச்சந்தி. களத்துல நான் காட்டுவேன். களனா என்னன்னு எனக்கு காட்ட தெரியும். களனா என்னன்னு நம்ம காட்ட தெரியும். அன்புல வளர்ந்தவன், பாசத்துல வளர்ந்தவன். நான் பருவம் பார்க்கறது என்னோட குணம், மனசு இறங்குறது என் குணம். அப்படி என் ஐயா என்னை சொல்லி வளர்த்தாரு. அவரோட பேரனாக நான் என்னைக்கு இருப்பேன். சரிங்களா மக்களே? அது நல்லதை பண்ணுவேன், நல்லதை செய்வேன். வேலை விழுந்தா கூட எடுத்துட்டு போய் கொடுத்துதான் எனக்கு பழக்கம். அடுத்தவங்களோட முதல்ல இது பண்ணணுன்றது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்கவுங்க முதல்ல அவங்களுக்கு, அவ்வளவுதான். அந்த மாதிரி நல்லதை செஞ்சுதான் எனக்கு பழக்கம். ஓ அந்த போட்டு வண்டி வேலையெல்லாம் பார்த்தோம்னா நான் இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிடுவேன். அது நமக்கு தெரியாம போயிடுது. அதையும் நம்ம ஆனா நான் சொன்னது உண்மை. ஆனா பச்சோந்திய சவால்ல சந்திக்க போறேன். ஆனா பச்சோந்திக்கு இப்ப என்ன ஒரு பயனா, தேவையில்லாம அவங்ககிட்ட மோதிட்டோமாடா அப்படின்னு இப்ப பச்சோந்தி நினைச்சிட்டு இருக்குது. தேவையில்லாம அவங்ககிட்ட போய் மோதிட்டோமாடா அப்படின்னு இப்ப ரோசனை பச்சோந்திக்கு. ஆட்டனா என்ன, ஆட்டனா என்ன நான் காட்டுவேன். தாத்தா சொல்லி வளர்ந்தவன் நானு, செம்புலி வளர்த்த பேரனாக இருப்பேன். தாத்தா சொன்ன மாதிரி வளர்ந்தவனே செம்புலி பேரனாக வருவேனே. வெற்றியும் வருமே, வெற்றியும் சந்திப்போம், தோல்வியும் சந்திப்போம். அப்படி தோல்வியை சந்திச்சுதான் வெற்றியை சந்திக்க போறோம். ஆனா பச்சோந்திக்கிட்ட பாடம் கத்து கொடுக்க போறேன். செம்பிளி பேரனாக வருவேனே, செம்பிளி பேரனாக வருவேனே, அவன் ஆட்டத்தை முடிக்க நான் வரனே. செம்பிளி பேரனே, பாசத்தை ஊட்டி வளர்த்தாரு என் தாத்தாவே, அன்போட வளர்த்தாரு, பாசத்தோட வளர்த்தாரு என் தாத்தாவே. அவரு நடந்தா சிங்க பாத, அவரோட பேரன் நடக்கும் போது அவர் கைப்பிடித்து நடந்தேனே, எனக்கு வழிகாட்டி விட்டாரு அப்படின்னு உதாரணம் இருக்குது. இன்னொன்னு இருக்குது, சின்ன வயசுல என்ன வந்து சில சில பேரு சொன்ன ஒரு பட்டம் பண்ணானுங்க. அப்ப எங்க தாத்தா எதிர்த்து கேட்டாரு, யாரு என் பேர என்ன சொன்னாங்க அப்ப பைத்தியக்காரன் அப்படின்னு சொன்ன மாதிரி எங்க தாத்தா ஒண்ணு கேட்டேன், யாரு பைத்தியக்காரன், அவன் பைத்தியக்காரன் இல்ல அப்படின்னாரு. அதுக்கு நான் உதாரணம் சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. என் பேர சிங்க சிங்கமா இருப்பான் அப்படின்னு, என் பேர கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பான்னு சொன்னவரு என் தாத்தா செம்பிளி அவர்கள் தான். செம்பிளி வம்சமாக என்னைக்கும் நான் நிற்பேன், செம்பிளி பேரனாக இருப்பேன். ஆனா தாத்தா என் பேரன் கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பான் அப்படின்னு சொல்லுவாரு எங்க எங்க தாத்தா. அது அவ அவருக்கு வந்து என்கிட்ட ரொம்ப, ஆனா தாத்தா அன்பு, தாத்தா பாசம், இந்த மாதிரி எனக்கு பரிதாபம் போது அவரு ரொம்ப பாவமே அப்படின்னு தான் என் தாத்தா நினைச்சார். அந்த மனசு எங்க தாத்தா கிட்ட இருந்தது. பசின்னு கிடந்த காலத்துல அழுந்த, பசின்னு கிடந்த காலத்துல அழுந்த, அழுவும் போது எங்க தாத்தாவுக்கு கண் கலங்குனுச்சு. கலங்கும் போது என் பேர பசியோட இருக்கிறான்னு சொல்லி சாப்பாடை ஊட்டினாரு. அப்ப பன்னிக்கறி கொடுத்து ஊட்டுவாரு எனக்கு. அந்த அன்பு எனக்கு கிடைச்சது. வேற யாருக்கும் அது அந்த அன்பு கிடைக்கல. ஆனா எனக்கு கிடைச்சிச்சு. எங்க தாத்தா கூட இருந்த அந்த அந்த அன்பு எனக்கு கிடைச்சது. ஆனா அதை நினைச்சு பாக்குறேன், சில பேர் நினைச்சு பார்க்கல. ஒரு பேர ஆவான்னு சொன்னாரு, அது என்ன சொன்னாரு, என் பாபா ஆவான் அப்படின்னு அன்னைக்கு சொன்னாரு. இன்ன வரையும் அந்த பேரை காப்பாத்திட்டு இருக்கிறேன். அவரோட பேரை நிலைநாட்டுவேன், அவர் பேரை காப்பாத்துவேன், அவரோட பேரனாக என்று நான் நிற்பேன். எங்க ஐயா எனக்கு சொல்லி கொடுத்த அன்பையும். ஆனா அந்த சேனல் நான் ஆரம்பிச்சது, ஆனா அவரோட பேரை காப்பாத்துன்றது உண்மையாக நான் சொல்றேன். ஆனா அவரோட பேரை நான் என்னைக்கும் காப்பாத்துவேன். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி முப்பதுல நான் அவார்டை பிடிப்பேன், அது உறுதி. சில பேர் சொல்லியிருப்பாங்க, இவெல்லாம் எங்கடா பிடிக்க போறான் அப்படின்னு சொன்னவங்களாம் முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறவங்களாம் பார்த்துருக்காங்க. இப்ப அதுக்கு நான் ஒரு வரலாறு சொல்றேன். கஷ்டப்படும் போது கஷ்டப்படணும், கஷ்டப்படும் போது அதுக்கு கடைசியில அதுக்கு ஒரு பலன் இருக்குது.
எங்க எங்க அப்பா ஒண்ணு சொல்லுவாரு, நீ கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரிதான் ஒரு நாள் சொன்னவன் முன்னாடி நான் வாழணுன்றது கண்டிப்பாக என்னோட லட்சியம். கண்டிப்பாக விட கண்டிப்பாக உழைப்பேன், முயற்சிக்காக ஓடிக்கிட்டே இருப்பேன், வெற்றிக்காக கண்டிப்பா ஒரு நாள் நான் கண்டிப்பா ஜெயிப்பேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. சொன்னவங்களா இருக்கிறாங்க, முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறவன், முன்னாடி விட்டு இவன்லாம் பைத்தியக்காரன், மெண்டலு, கிறுக்க, அப்படியெல்லாம் பட்டம் கட்டவன்லாம் என் முன்னாடி இருக்கிறான். அவன் முன்னாடி நான் வாழ்ந்துட்டுனா அது போதும். ஆனா கண்டிப்பா ஒரு நாள் இந்த உலகமே நம்மளை பார்க்கும். இன்னமும் இந்த உலகமே நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. நான் கஷ்டப்பட்ட காலத்துல டயரோட சுத்திக்கிட்டு இருந்தேன். எப்படிங்க டயரோட, அப்ப டயரோட சுத்திக்கிட்டு இருந்தேன். சின்ன பையனா, எந்த விவரமும் தெரியாத பையனா இருந்தேன். என்னன்னே தெரியாது, ஃபாலோஸ்னா என்னன்னு தெரியாது, உம் ஃபாலோஸ்னா என்னன்னு எனக்கே தெரியாது, ஃபாலோஸ்னா என்னன்னு தெரியாது, கமாண்ட்னா என்னன்னு தெரியாது, பெல் பட்டன் என்னன்னு தெரியாது. அத போக போக தான் அது ஒரு இதுல சொல்லியிருந்தாங்க, ஒரு வீடியோல அந்த மாதிரி ஒரு இது சொல்லியிருந்தாங்க, இதான் ஃபாலோஸ் அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. எனக்கு தெரியாத காலத்துல அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது ஃபாலோஸ்னா என்ன, பெல் பட்டனா என்ன, கமாண்ட்னா என்னன்னு, கமாண்ட் பண்றது மெசேஜ் மாதிரி. அப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அப் அப்படியெல்லாம் எனக்கு படிப்பறிவுலாம் இல்லை, எனக்கெல்லாம் கொஞ்சம் படிப்பறிவு இல்லை, உண்மையா எனக்கு என்னன்னு ஒண்ணுமே தெரியாது. இப்படியா அப்படின்னு தெரிஞ்சுக்குவேன், அவ்வளவுதான். ஒயிட் ஸ்டுடியோல போய் பார்ப்பேன், ஒயிட் ஸ்டுடியோல எத்தனாவது ஓடுது அப்படின்னு அதுல பார்த்துக்குவேன், அவ்வளவுதான். ஆனா நான் கஷ்டப்பட்ட காலத்துல எனக்கு வந்து முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறவன் தான் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா ஒரு நாள் கண்டிப்பா ஜெயிப்பேன். பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். உங்கள் எம்பெரும். பாருங்க.